மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் முடிவெடுத்துள்ளனர். திருவள்ளூர் சட்டப்பேரவை தொகுதி பாமக பொதுக்குழு கூட்டம் மேற்கு மாவட்ட செயலாளர் தினேஷ்குமார் தலைமையில் மணவாள நகரில் நடைபெற்றது. இதில் மாநில இளைஞர் சங்க செயலாளர் பொன் கங்காதரன், மாவட்ட அமைப்பு செயலாளர் வெங்கடேசன், சமூக முன்னேற்ற சங்க செயலாளர் செல்வம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாமல்லபுரத்தில் நடைபெறவிருக்கும் சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாட்டில் திருவள்ளூரில் இருந்து திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
பிரச்சாரங்களை ஆரம்பிக்கவும், சுவர் விளம்பரம், தட்டி போன்றவற்றையும் கிராமந்தோறும் ஒன்றிய பொதுக்குழு கூட்டம், நகர பொதுக்குழு கூட்டம், கிராமந்தோறும் மக்களை சந்தித்து கிளை பொதுக்குழு கூட்டம் நடத்துவதென இந்த திருவள்ளூர் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதியினுடைய பொதுக்குழு கூட்டம் இங்கே திருவள்ளூர் மணவாள நகரில் மிக சிறப்பாக நடைபெற்றது.
காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஹரிகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம் கலந்து கொண்டார். மாமல்லபுரம் மாநாட்டுக்கு தொண்டர்களை அழைத்து செல்வது, அனைத்து பகுதிகளிலும் சுவர் விளம்பரம் செய்து தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டது.
இந்த பகுதி முழுக்க இருக்கிற மக்களுக்கு துண்டறிக்கை வழங்கி இந்த மாநாட்டுக்கு அழைப்பிடுப்போம் என்ற உறுதியேற்றிருக்கிறார்கள். அனைத்து பகுதிகளிலும் கிளைகளிலே கூட்டங்கள் நடத்தி அவர்கள் மத்தியில இந்த பிரச்சாரத்தை எடுத்து செல்ல இருக்கிறோம் என்கிற செய்தியை சொல்லுகிறோம்.
திண்டுக்கல் வடக்கு மாவட்ட செயலாளர் வைரமுத்து தலைமையில் பழனி சட்டப்பேரவை தொகுதி செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. சித்திரை முழு நிலவு மாநாட்டில் பெருந்திரளானோர் பங்கேற்பது என கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது.
இந்த கூட்டத்தில் மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழு நிலவு மாநாட்டுக்கு பெருந்திரளாக அனைத்து சமுதாய மக்களை அழைத்து வருவது சம்பந்தமாகவும், அனைத்து பகுதியிலையும் கிராமந்தோறும் மாநாட்டை பற்றி பொதுமக்கள் தெரிந்து கொள்வது விதமாக சுவர் விளம்பரம் எழுதுவது இந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்த ஆலோசனை கூட்டம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கணேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில இளைஞர் சங்க செயலாளர் ராஜசேகரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார்.
வந்தவாசி தொகுதியில் மிக சிறப்பான செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வருகின்ற மே 11 சித்திரை முழு நிலாவில் மாநாட்டில் 10,000க்கு மேற்பட்ட வன்னியர் இளைஞர்களை அழைத்து வருவதாக ஒருமனதாக இங்கே தீர்மானித்து உற்சாகத்தோடு இங்கே வேலை செய்ய தொடங்கியுள்ளார்கள்.
பெரம்பலூரில் மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர் ஸ்டீல் சதாசிவம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழு நிலவு மாநாடு குறித்து கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது.
கிராம அளவிலேயும் ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று இந்த மாநாட்டு செய்தியை எடுத்து சொல்லி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு 500க்கும் அதிகமான வாகனங்களை இந்த மாவட்டத்தில் இருந்து திரட்டி 10,000க்கும் மேற்பட்ட மக்களை மாநாட்டிற்கு அழைத்து செல்ல இருக்கிறோம். அதற்கான தயாரிப்பு கூட்டம் தான் இது.
மாநில பொதுக்குழு உறுப்பினர் அணுக்கூர் ராஜேந்திரன், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியன், அமைப்பு தலைவர் தங்கதுரை, மாநில செயற்குழு உறுப்பினர் கண்ணபிரான் உள்ளிட்டோர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.